Three, two, one.
மக்கள் குரலாய் மார்க்சிஸ்ட் கட்சி மாநில பிரச்சார பேர் இயக்கம், சிபிஐஎம் மக்கள் சந்திப்பு பிரச்சார இயக்கம் 2025ஆம் ஆண்டு ஜூன் 11 முதல் 20 வரை ஒன்றிய பாஜக அரசின் மக்கள் விரோத கொள்கைகளை கண்டித்து, தமிழக அரசு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை செயல்படுத்த வலியுறுத்தி, மாவட்ட உள்ளாட்சி நிர்வாகங்களை மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வற்புறுத்தி வீதி வீதியாக, வீடு வீடாக மக்களை சந்திக்க வருகிறார்கள் சிபிஐஎம் தோழர்கள்.
தோழர்களே, இருக்கும் பாசிச கூட்டத்தை வீழ்த்திடவே படையாவோம். புதிதாய் பொலிவாய் பூமியை மாற்றி அமைப்போம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம் தோழர்களே, ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
பாசிச கூட்டத்தை வீழ்த்திடவே படையாவோம். புதிதாய் பொலிவாய் பூமியை மாற்றி அமைப்போம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம் தோழர்களே, ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
வேர்ல்டு ஃபுல்லா ஒர்க்கிங் கிளாஸுமா, ஹிஸ்டரிய புரட்டி பாருமா, ஆள போறோம் மொத்த வேர்ல்டுமா, ஹேமர் சிக்கல் நம்ம லோகோமா. வேர்ல்டு ஃபுல்லா ரெட் பிளாகுமா, பார்த்துட்டோம் பல செட் பேக்குமா, கொடுக்க போறோம் கம் பேக்குமா, இனிமே எங்க நம்ம ரூலுமா.
வேர்வை வழியிற ஷோல்டர் மேல நிமிரணும்டா. ஆர்டர் போடு.
ஆளுங்க ஆட்டத்தை மேல ஏறி நின்னு அடிக்கணும்டா.
இது இடது பட, தடைகள் உடைக்கும் பட, உலகை காக்கும் பட, திருப்பி அடிக்கும் பட. இது இடது பட, தடைகள் உடைக்கும் பட, உலகை காக்கும் பட, திருப்பி அடிக்கும் பட.
என் 1 மினிட் கொஞ்சம் பேசிக்கிறேன். அங்க ஃபீல்டுல யாருன்னு பாத்துக்கிறேன். என் ஃபைட் ஃபார் ரைட்னு கூட்டமா நிக்கிறேன். யாருப்பா அந்த ரெட் ஷர்ட்? கேக்குறான் கால் மேல கால் போட்டுன்னு. ப்ரோ ஸ்ட்ரிக்டா கேட்டுக்கோ, கரெக்டா இருந்துக்கோ, லெஃப்டா புரிஞ்சுக்கோ. மார்க்ஸா பேசுற, மார்க்ஸா பேசுற கம்யூனிஸ்ட் பாத்துக்கோ. தலைவன் விரலோ உழைப்பவன் குரலோ உரிமையை கேட்கிற போராளி.